முதலாளி நூறு கிலோ சந்தன மரத்தை வீட்டுல கொண்டு போய் வைக்க சொல்லிடுறேன் சந்தன மரத்தை கடத்திட்டான்னு கேச போட்டுருவோம் அடிதடினா கூட ஆறு ஏழு மாசம் தான் சந்தன மரத்தை கடத்தான்னு ஆறு ஏழு வருஷம் அதுக்குள்ள அம்மனிய கூட சரி பண்ணிடுறேன் யோ கேட்டல்ல நாளைக்கு சாயங்காலம் அவன் ஸ்டேஷன்ல இருக்கணும் அவன் பேரண்ட சார் அதான் சின்ன தம்பியோ பெரிய தம்பியோ என்ன சார் செஞ்சேன்

なびだ 어디? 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 어

சித்தா கூட சரி நீ எனக்கு கொள்ளி வைக்கவே கூட என்ன விடு பெரியதம் பி கூப்பிடுங்க கொள்ளி பெரிய பெரியதம்பி பாப்பா கொல்லி வை நீதாப்பா அதுக்கு பெரிய பேர நீதான் கொள்ளி வைக்கணும் சாகர வரைக்கும் அந்த கிழக்கு சொன்ன எந்த வார்த்தையும் நான் கேட்டதில்லை சாகும் போது சொன்ன அந்த கடைசி வார்த்தையை கூட கேட்காட்டி

கண்ணால கூட பார்த்தேன் எங்களை ஆளாக்கல சத்ததுக்கு அப்புறம் அனாதை போனா அரிச்சிட்டு இருக்கேன் சத்தியமா மாட்ட வைக்கல இது ஒரு நாள் சின்ன புரிய வச்சிருவேன் கவிதாவுக்கும் புரிய வச்சிருவேன் செத்து போயிட்டு உனக்கு எப்படியா தப்ப வளத்துடட मारல பாயும்னு சொல்லுவாங்க பாவங்க கிழவை கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்த்துச்சு இந்த பெரிய தம்பியே கிழவிய கொன்னுடுச்சு ஊற்று வேண்டிய பத்தியே மேடம் ਨਾਲ பேசி எதுக்காக நம்ப மனுஷனா ஒரு மிருகத்தை எதுக்காக நம்பணும் ஆமா எங்க வந்தீங்க இதுவும் சொல்றீங்க இல்ல நீங்க ஒரு கிரிமினல் ஒரு கிரிமினலோட ஒரே வீட்டுல இருக்கேன் எந்த ஒழுக்கமான பொண்ணும் விரும்ப மாட்டா ஆமா ஆமா நான் கிரிமினல் தான் சட்டவிரோதமா சந்திரமுறை வெட்டி சம்பாதிச்சேன் எதுக்காக நான் உன்னை முத முதல்ல எப்படி பார்த்தனும் அதே மாதிரி சந்தோஷமா வாழ வைக்கணுங்கிறதுக்காக ஆனா அதுல இவன் மாட்டிக்க நான் நினைக்கவே இல்லை காக்கா உட்கார பணம் பழவழுக்குன்னு சொல்லுவாங்க ஆனா இங்க பணம் மரமே விழுந்துருச்சு அது என் தலை ஆயிரம் தண்ணி நான் உங்களை நம்ப தயாரா இல்லை

இங்கே வெட்டி போட்டு இப்படியே ஜெயிலுக்கு சின்ன தம்பி பெரிய தம்பி தான் ஜெயிலுக்கு காரணம் நானும் உங்க முதலாளி மகன் முரளி கூலிக்காரங்க முன்னாடி நீங்க நடிச்சிட்டனால உங்க குடும்பத்துல நிமிடெல்லாம் பண்ணிட்டான்

என்ன நல்ல வண்டு அதுவே அறுவே போதியே. போலா. நல்லார் கல்லா. வேலா வேலைக்கு சாப்பிடுகிறானா. எல்லா வாசிதாங்க மாட்டாயா. தப்பு நிருந்தல் பரவால். ஒன்னை எடிக்கினாம். வா.